வணக்கம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரம் மிகப்பெரிய ஒரு கனமழையின் காரணமாக வெள்ளத்தின் காரணமாக உயிரிழப்பு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு உயிரிழப்பு கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு நம்முடைய அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் ஒரு ஒரு உயிரிழப்புக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக அதை நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இன்றைக்கு அந்த இருபத்தி ரெண்டு பேருக்கு முதல் கட்டமாக அந்த ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு அதே போல வீடு இழந்தவர்களுக்கு மொத்தம் நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு பேர் ஆய்வு செய்யப்பட்டிருக்கு அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு ஒரு இருபது நபர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்பட்டிருக்கு மேலும் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம் ஏரல் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் சந்தித்து அவங்க பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும்னு நிவாரணத் தொகை வழங்கணும்னு கேட்டு கேட்டுருக்கிறாங்க மனு கொடுத்துருக்கறாங்க இதையும் நாங்கள் ஆய்வு செய்யவும் தொடர்ந்து கலப்பணியில ஈடுபட்டு கொண்டு வரோம் இப்போ இன்னும் ஃபுல்லாக கிட்டத்தட்ட மனித இழப்பு மாடு இழப்பு வீடு இழப்பு

எல்லா இடத்துலயும் களத்துல இறங்கி எங்கெங்க செய்து வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்ப நிலைமை கொஞ்சம் சீரா இருக்கு கேம்ப் வந்து ஒரு மூணு இடத்துல எல்லா இடத்துலயும் நிறைய ரிலீஃப் கேம்ப் ஓபன் பண்ணியிருந்தோம் அங்கெல்லாம் வந்து எல்லா மக்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஒரு மூணு கேம்ப்ல மட்டும் மக்கள் தங்கி இருக்கிறாங்க அவங்களுக்கு தேவையான உணவு மின் வசதி கரண்ட் வசதி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் எல்லா இடத்துல ஒரு இரண்டு மூணு நாட்கள்ல சகதனும் தேவையில்லாம அரசியல் பேச வேணாம் அவங்க பேரிடர் இல்ல இருக்குன்னு நாளைக்கு அவங்க பாக்க வராங்க பார்த்துட்டு அவங்களே பார்த்துட்டு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க நேத்து ஒன்றிய பிரதமர் வந்து முதலமைச்சரோட தொலைபேசி அழிச்சு தேவையான உதவியை கொடுப்பேன்னு வேண்டுகோள் வச்சிருக்காங்க அதனால அவங்க வந்து பார்த்து ஆய்வு செஞ்சுட்டு கண்டிப்பா தகுந்த நிவாரண தொகை அளிப்பாங்க எல்லா விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இது வரல ஒரு நூறு நூறு வருஷத்துல எதிர்பார்க்காத ஒரு இருநூறு வருஷத்துல பெய்யாத ஒரு மழை பெஞ்சிருக்கு அதனால எல்லா விதமான எதிர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இவ்வளவு பெரிய பாதிப்பு நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கோம் யாரும் வந்து போகிறோம் ஆட்சியில் மாதிரி வீட்டில் போய் தூங்கிக்கிட்டு இல்லை தொலைக்காட்சியில் தான் பாத்துக்கிட்டோம்னு சொல்லாமல் எல்லாருமே இந்த மழை பெய்யும் போது இப்போ வெள்ளம் வரும்போது எல்லாருமே களத்தில் இருந்திருக்கும்